கண்ணதாசனுடைய கவிதையை பற்றி சொல்கிறேன். கண்ணதாசன் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. என்னென்னா கந்தல் துணி அப்படின்னு எழுதியிருக்காரு. ஒரு மனுஷனாக பிறந்தவன் வாழ்கிறான், இறக்குறான், ஒரு பிரயோஜனம் இல்லை. மரம் சாஞ்சாலும் கறியாகும், கறியும் ஒரு மூலப்பொருளாக்கி அதை உரமாக்கலாம். ஆனால் அந்த மனுஷ உடல் உயிர் இல்லாமல் மரமாக பிணமாக்கிட்டான்னா ஒரு 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லாத உடலாக போயிடுங்கிறத ஒரு கவிதை மூலம் யார் கண்ணதாசன் பாடியிருக்காரு. அதாவது நல்ல ஒரு கரிச நிலம் பார்த்து அதில் விதை வச்சு ஏர் உழுது அதை பயிர் வச்சு அது வந்து செடியாகி செடி பூத்து காய்ச்சி அதுலேருந்து விதையை எடுத்து அதை பஞ்சை உருவாக்கி அதுலேருந்து நூலை உருவாக்கி நூலை வந்து நெய்து வேட்டி துணியை செய்து அழகான புடவைகளை நெய்து அதை புடவையாக்கி அதை கடையில் கொண்டு விற்பனை செய்து அந்த விற்பனை செய்கிறதுல நல்லா நல்லா எல்லாரும் புடவை அழகாக அழகாக வாங்குவோம்ல, அப்படி வாங்கப்பட்டு ஆனால் பெண்களுடைய உடம்பை அழகாக அலங்கரித்து அந்த புடவை கொஞ்ச நாளைக்கு வரைக்கும் அவங்ககிட்ட பீரோவிலையும் அவங்க அழகாக எங்கே போனாலும் அழகாக அதை போட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருந்த ஒரு புடவை கொஞ்சம் நாளானோன்னா பழசாக போனால் அவங்க வீட்டு வேலைக்காரங்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த வேலைக்காரனையும் அவ தன்னுடைய மானத்தை காப்பாற்ற அந்த புடவைய வச்சு யூஸ் பண்ணுறா. அதுலேயும் நஞ்சு போனோம். அது கொஞ்சம் காலம்னா அந்த மாதிரி ஓடுது. கொஞ்சம் காலம் ஆனோடனே அந்த புடவை கொஞ்சம் கிளிய ஆரம்பிச்சோடனே என்ன பண்ணுறா, அதை ரெண்டாக கிழிச்சு தன் மகளுக்கு ஒன்று தாவணியாக போடுறா, ஒன்று பிள்ளைக்கு தொட்டில் கட்டி போடுறா. அதுலேயும் கொஞ்சம் பழசாக அதுக்கப்புறம் பழசாக போனோன்னே அந்த இதை குழந்தைய விரிச்சு போடுறா, படுக்கையாக விரிச்சு போடுறா. அதுலேயும் பழசாக போனோடனே வீடு துடைக்க வைக்கிறா, அடுப்பு துடைக்க வைக்கிறா, கறி பிடிச்சி இறக்கிறா. இப்படி ஒரு கந்தல் துணி கூட கடைசி வரைக்கும் உபயோகமாக தான் இருக்குது. ஆனால் அந்த பாலம் மனுஷ உடல் வந்து எவ்வளோ உயர புகழ, எவ்வளோ உயரமான செல்வம் அடைஞ்சாலும் எவ்வளோ புகழடைஞ்சாலும் ஏன் உயிர் போன பண்ண எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாமல் ஒரு கந்தல் துணி விட கேவலமான நிலை அடையக்கூடியங்கிற சொல்கிறதுக்காக ஒரு கவிதை, கண்ணதாசன் கவிதை எனக்கு மிகவும் பிடித்தமான கவிதை.